டேய்! அப்பா, யாருப்பா குறியாக்க வந்திருக்கிறது? வர சொல்லுப்பா கருப்பனை பாக்க.
ஏப்பா வாப்பா. யா சாமி.
வாப்பா வாப்பா உட்காருப்பா. என்னப்பா உன் கண்ணுலயே கஷ்டம் தெரியுதாப்பா கருப்பன்ட்ட?
வேதனை சோதனை.
என்ன சாமி, என்ன என்ன உனக்கு என்ன வேதனை? கருப்பன்ட்ட வந்ததுக்கு அப்புறம் நீ எதுக்குப்பா நீ வேதனைப்படுற? கருப்பன் உனக்கு ஏழு திசை எட்டு திசை பத்து திசை இருந்தாலும் அத்தனை திசையும் கருப்பன் நிப்பாப்பா.
அதான் நான் கருப்பா நம்பி வந்துட்டேன்.
சொல்லுப்பா, என்னப்பா என்னப்பா பிரச்சனை உன் குடும்பத்துல? என்னப்பா பிரச்சனை?
என் மயன் ஆகி போக மாட்டேன் சாமி.
என்னடா மயம் ஆகி போக மாட்டானா? என்னடா கருப்பனை சித்த மருத்துவர் ஆக்கிவாங்க போலடா. இருந்தாலும் நீ கருப்பனை நம்பி வந்துட்ட. கருப்பன் சொல்றான்டா, இருடா. கருப்ப வர கருப்ப வர கருப்பசாமி. சுமாரா
சரி சாமி.
நொட்டு ரொட்டு ரொட்டுண்டு இருக்குதுடா. நீ வாள் அடிப்பியா? குளிச்சியாடா காலையில? டேய், உன் புள்ள பாத்ரூம் போக மாட்டுதுன்னு சொல்லி வந்திருக்க குழந்தைக்கு கேட்டு.
சரி சாமி, சாமி.
உன் பிள்ளைக்கு காலையில என்னடா சாப்பிட கொடுத்த?
காலைல நூடுல்ஸ் கொடுத்தேன் சாமி.
நூடுல்ஸா?
ஆமாம் சாமி.
அடே, மதியம் என்னடா கொடுத்த உன் பிள்ளைக்கு?
ஆசைப்பட்டு கேட்டேன் சொல்ல. அது லெக் பீஸோட பிரியாணி சாமி.
பிரியாணி கொடுத்தியா? அதான்டா உனக்கு பெரிய ஆணியா இருந்திருக்கு. நைட்டு உன் புள்ள என்னடா சாப்பிட்டுச்சு?
இதுதான் சாமி என் புள்ள ஆம்பளத்தோட சாப்பிட்டு மூணு புரோட்டா சாப்பிட்டுருச்சு.
புரோட்டா சாப்பிட்டதுதானடா உன் பிள்ளைக்கு கேட்டாவா மாறிடுச்சு. கேட்டு போட்டா அடைச்சிட்டானடா, சடக்குன்னு அடைச்சு கிடக்கடா.
அது என்ன சாமி பண்ணலாம்?
டேய், நம்ம முன்னோர்கள் ஏன்டா சொன்னாங்க, தானியங்கள் நெல்லுச்சோறுலாம் கொடுத்து பிள்ளைக்கு வளர்த்து ஆரோக்கியமா கொடுத்தாங்கடா அந்த காலத்துல. நீ நான் படிச்சவன் தானடா. உன் பிள்ளைக்கு பாஸ்ட் புட்டா கொடுத்து கொல்ல பாத்திருக்கியாடா உன் பிள்ளைய? டேய், கருப்பன் சொல்றத கரெக்டா கேளு.
தெரியாம
பிரியாணி பெரியாணி பொரோட்டான்னு போட்டு உன் பிள்ளைய கொல்ல பாக்காதப்பா.
சரி சாமி, சரி சாமி,
கருப்பன் சொல்றத கேளுப்பா.
சரி சாமி,
நல்லா ஆரோக்கியமான ஆர்கானிக் ஃபுட்டா உன் பிள்ளைக்கு கொடுத்து, இந்த பாரு,
சரி சாமி. சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி.
நம்ம முன்னோர்கள் உன்னைய பெத்தவ உன்னைய ஆரோக்கியமா இந்த உலகத்துல கொடுத்துட்டாங்கப்பா. உன் பிள்ளைய இந்த உலகத்துக்கு ஆரோக்கியமா கொடுக்கணும்னா நல்ல தானியங்களா ஆர்கானிக் உணவா கொடுத்து உன் பிள்ளைய ஆரோக்கியமாக்குப்பா. கருப்பன் சொல்றேன், சரியா?
சரி சாமி, சரி சாமி, சரி.
கருப்பன் சொல்ற கேப்பியா?
கேட்பேன் சாமி, கேட்பேன் சாமி. சொல்லுங்க.
ஆரோக்கியமான ஃபுட்டை கொடு. இந்த பாரு, உலகம் பெரிய அழிவை சந்திக்க போகுது.
சரி சாமி, சொல்லுங்க சாமி.
மரத்துகளெல்லாம் வெட்டிக்கிட்டு வர்றாங்க, விவசாயத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு வர்றாங்க. மூன்றாவது உலக போரே தண்ணிக்கு தாண்டா வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்கடா. கருப்பன் சொல்றேன். ஓ, இயற்கையை காத்து விவசாயத்தை பார்த்து மக்களை காக்கணும்டா. வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம கரெக்டா கொடுக்கணும்டா அந்த உலகத்துல.
சரி சாமி, சரி சாமி, புரியுது சாமி.
புரியுதா? சப்பா.